Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஸோ தை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் 10வதாக வரக்கூடிய சிறப்பு மாதம்னா அது தை மாதம். இந்த தை மாதத்தில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஆக்சுவலி தை மாதமே ஒரு சிறப்பான மாதம் என்று சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப தை மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வழி பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் எதனோட அடிப்படையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஜனவரி 21, 22 இந்த 2 நாட்களில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்களால் உங்களுக்கு சிறப்பு பலன்கள் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கிடைக்கும் என்று சொல்லப்பட்ட அந்த சிறப்பு பலன்கள் என்னென்னங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான சிறப்பு பலனை தெரிஞ்சு நீங்கள் பயன்பெறுவதற்கு முன்னாடி தை மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய தனி சிறப்புகள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தை மாதத்துடைய சிறப்புகள் பற்றி தெரியாமல் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க முதல்ல தை மாதத்துக்கு இருக்கக்கூடிய அந்த தனி சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. தை மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் முதல்ல தை மாதத்துடைய சிறப்புகளை ஷேர் பண்ணுறேன். தை மாதத்துடைய சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. தை மாதம் என்பது சக்தி வாய்ந்த மாதமாக சொல்லப்படுது. இதனை மகர மாதம் என்றும் அழைக்கப்படும். மகரத்துக்குள் சூரியன் நுழைவதனால இந்த மாதம் மகர மாதம் என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி ஜோதிடத்தை பார்க்கும்போது பூமியை இரண்டாக பிரிப்பது போல் ஆகாயத்தை இரண்டாக பிரிக்கப்படும். ஒன்று சூரிய பகுதி, இன்னொன்று சந்திர பகுதி. இதில் மகரத்திலிருந்து கடக வரை சந்திரனுக்குரிய பகுதிக்குள் வரும். அவைகள் சந்திரத்துக்கு உரியணையாக இருக்கும். ஸோ இந்த மகர மாதம் என்று சொல்லப்படக்கூடிய தை மாதத்திலிருந்து சூரியன் பகுதி துவங்குது. இந்த மாதத்தில் சூரிய பகுதி வலிமையாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அதாவது உத்தராயண புண்ணிய காலம் துவங்குது. இந்த காலத்தையும் இரண்டு அயனமாக பிரிக்கப்படும். ஒன்று தாட்சாயணத்திற்கு, இன்னொன்று உத்தராயணம் வடக்கு. அதனால் இந்த காலம் எல்லா வகையிலும் சிறப்புடையது என்று சொல்லலாம். உத்திராடம் சிறந்த நட்சத்திரம். உத்திரடத்தில் பிள்ளையும் ஊர் எல்லையில் கொள்ளையும் என்பது பழமொழி. ஆக்சுவலி இந்த பழமொழி வருவதற்கு காரணம் என்னன்னா, உத்திராடத்தில் பிள்ளை பிறந்தால் உடனடியாக அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய நில வீடு அல்லது விளைநிலம் வாங்கக்கூடிய யோகமானது உண்டாகும். எனவே உத்திராடத்தின் ராசியான மகரத்தில் சூரியன் நுழைவது இந்த தை மாதம் வெகு சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. மேலும் இந்த நேரத்தில் தான் பல விண்மீன்கள் சூரியனையும் சந்திரனையும் சூழ்ந்திருக்கும். மலையாளத்தில் சேர நாட்டில் எடுத்துக்கொண்டால் இதனை மகர ஜோதி என்று அழைக்கப்படும். ஆனால் விளக்கை ஏற்றி ஜோதி என்று காண்பிப்பது ஒரு அடையாளமே. ஆனால் இயற்கையாக இருப்பதை அறிவிப்பதற்காகவே இவ்வாறு செய்யப்படுவதாக சொல்லப்படுது. மகர மாதத்திற்குள் உத்தராயண புண்ணிய காலம் துவங்கக்கூடிய முதல் நாள் தான் தை பொங்கலாக இருக்கு. சூரியனுக்கும் இயக்கம் இருக்கு, அது தன்னைத்தானே சுற்றி கொள்ளும். ஆக்சுவலி ஆன்மீகத்தில் சிவனுக்கு இணையாக சூரியனை ஒப்பிடப்படும். காரணம் என்னன்னா, சிவன் தனக்குத்தானே கட்டுப்பாடுகள் வைத்துக் கொள்வார், அவருக்கு மேலே யாரும் கிடையாது. அதே போலதான் சூரியனையும் எதையும் சுற்ற வேண்டாம், மற்ற கோள்கள் தான் சூரியனை சுற்றும். எனவே இவ்வளவு சிறப்பு பெற்ற தையே தமிழர்களுடைய முதல் மாதமாக சங்க காலங்களில் இருந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவலி சித்திரை பிறந்தால் வழி பிறக்கும் போன்ற ஏதாவது பழமொழி உண்டா? இல்லையே. ஆனால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. எல்லாமே தான் தையில துவங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். தை பிறக்கட்டும் ஜாதகத்தை எடுக்கலாம் அப்படிம்பாங்க. தை மாதத்தில் திருமண நிச்சயம் செய்வாங்க. வேளாண் துறையில் கூட தை தான் முதல் மாதமாக இருந்திருக்கு. நெல் சோளம் எல்லாமே மார்கழியில் அறுவடை முடிந்து தை முதல் நாள் புதிய நெல் புது பானை வைத்து கொண்டாடுவதே தை பொங்கலாக இருந்திருக்கு. பங்குனி மாதத்தில் எந்த அறுவடையும் செய்வதில்லை. மாற்று பயிர்கள் வேண்டுமானால் செய்யப்படலாம். ஆனால் தையில தான் எல்லா அறுவடைகளையும் முடிந்து அடுத்த காலத்தையே வந்து துவங்கப்படும். இப்படி தைக்கு மட்டும் இவ்வளோ பவர் இருக்குது. ஆக்சுவலி ராஜராஜ சோழன் காலத்தில் அந்த மாதத்தில் பல பரிகாரங்கள் செய்தது தையில தான். பல நல்ல திட்டங்கள் இந்த மாதத்தில் தான் துவங்கியும் இருந்திருக்காங்க. நெற்களஞ்சியத்தில் இருந்த பழைய நெல்களை கொடுத்து விட்டு அல்லது விற்று விட்டு புதிய நெல்களை கொள்முதல் செய்து கொள்வது இந்த மாதத்தில் தான். நெற்களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய தானங்களை மக்களுக்கு தான தர்மம் செய்து விடுவது இந்த மாதத்தில் தான். தான தர்மங்கள் செய்வதற்கு உகந்தது ஆக்சுவலி தை மாதம். இதெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்த்தால் தமிழர்களாகிய நமக்கு புத்தாண்டு தை மாதம் என்று சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை. தட்பவெப்ப நிலையில கூட பார்த்தாலும் தை மாதம் சிறந்த மாதம். குளிரும் இருக்கும், வெயிலும் இருக்கும், எதுவும் கடுமையாக இருக்காது. அதுவே வெகு சிறப்பானது என்று சொல்லலாம். எனவே சூரியனுடைய உத்தராயண பயணம் தூங்கக்கூடிய இந்த முதல் நாள் தமிழர் திருநாளாக இருக்கு. இந்த மாதத்தில் திருமணம் செய்கிறது, புதுமனை புகுறது, புது வேலையில் செய்கிறது, புதிய நிறுவனம் தொடங்குறது போன்ற அத்தனையுமே துவங்கினால் வெற்றியானது பெறும். நீண்ட காலம் நிலைக்கவும் செய்யும். சூரியனை வணங்கக்கூடிய நாளாகவும் தை பொங்கல் விளங்கியிருக்கு. புது அரிசி, கைக்குத்தல் அரிசி கழித்து பானையில் வைத்து சூரியனுக்கு நேரே வைத்து பொங்கல் பொங்குறது ரொம்ப விசேஷம். தை மாதத்தில் முதல் நாள் சூரிய பொங்கல், மறுநாள் மாட்டுப் பொங்கல், மூன்றாவது நாள் காணும் பொங்கல் என வணங்கப்படுது. சித்திரையில் இது போன்று தமிழர்களை சார்ந்த எந்த விழாவும் இல்லை, வள்ளுவனையும் கொண்டாடுவதில்லை. அதனால் தை மாதம் ஒரு சிறந்த மாதம் என்பது நமக்கு இதன் மூலிமா தெரிய வருது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஜோதிடர்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொன்னதை உங்களுக்கு இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத வந்து பிளான் பண்ணிக்கோங்க. எதையும் திட்டமிட்டு செய்தீங்கன்னாவே வெற்றி காண்ற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் எது பண்ணுறதா இருந்தாலும் தை மாதம் ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே முன்கூட்டியே எல்லாத்தையும் பிளான் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் வெற்றியானது உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். அப்புறம் தை மாதம் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு ஆறாவது இடத்துல வக்கரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இருப்பினும் குருவுடைய பார்வை தனஸ்தானத்தில் பதிகிறதுனால பொருளாதார பற்றாக்குறை உங்களுக்கு அகலும். அதே சமயம் மன நிம்மதியானது குறையும். இந்த மாதிரியான டைம் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். திடீர் திருப்பங்கள்லாம் ஏற்படலாம். உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துக்களால் சொந்தங்களால் பிரச்சனைகள் தோன்றி மறையும். ரெண்டிலுமே வந்து அவசர முடிவு எடுக்க வேண்டாம். வகர இயக்கத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. அதுவும் உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் வராரு. இந்த மாதிரி விரையாதிபதி இருக்கிறதுனால அவர் வலிமை இழப்பதனால நன்மை உங்களுக்கு ஏற்படும். விரயத்திற்கு ஏற்ற தொகை வந்து கொண்டே இருக்கும். வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், நீண்ட தூர பயணங்கள் இதற்கான அறிகுறியெல்லாம் வந்து தென்படும். பிள்ளைகள் வழியில சுப விரயங்கள் உங்களுக்கு நடைபெறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறும். வழக்கு போட்டவர்கள் வாபஸ் பெறுவாங்க. உடன் பிறப்புகள் வகையில் உங்களுக்கு இல்லங்களில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். அதுக்கப்புறம் மகர ராசிக்கு வந்து புதன் அதிபதியாக செல்வார். அப்போ உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்து அதிபதி புதன் வந்து தனஸ்தானத்துக்கு வர்றாரு. இதனால் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி நடை போடுவீங்க. அபரிவிதமான லாபம் வந்து ஆச்சரியப்படுற வகையில் வைக்கும். இல்லத்திற்கு தேவைப்படக்கூடிய விலை உயர்ந்த மின்சார பொருட்களை வாங்கலாம். இன்ட்ரெஸ்ட் காட்டி வாங்கினீங்கன்னா சக்ஸஸாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள்லாம் வந்து கைகூடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது உங்களுக்கு அமையும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இது போன்ற நேரங்களில் புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா எல்லாத்திலுமே வெற்றியானது கிடைக்கும். அதனால் புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவது பாருங்க. அப்புறம் சகாயஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய புதனால் வருமான உயர்விற்கு வழி பிறக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் வருமானம் வரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களுக்கு நட்பால் புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா வெற்றி காண்பீங்க.
ஸோ குரு பகவான் உங்கள் ராசிநாதன் என்பதால் இக்காலம் தை மாதம் ஏராளமான நன்மைகள் நடைபெறும். குடும்பம் உங்களுக்கு ஒரு நல்ல உறுதுணையாக இருக்கிறதுனால வருமானம் உயரும். தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் தொழில் ரீதியான ஒப்பந்தம் வந்து சேரும். ஆக மொத்தம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. அந்த மாதிரியான பலன் தான் தை மாதம் பெற போகிறீங்க. இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.